வணக்கம். இப்போ நான் பார்க்க வந்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கரா தென்னந்தோப்புங்க. இந்த தோப்பு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா senjeri malai ஏரியாவில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. செஞ்சேரி மலையிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த தோப்புங்க கரெக்டாக ஒரு ஒம்பது கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. எல்லாமே நாட்டு தென்னை மரங்க. இதே நம்ம தோப்புக்கு வர்றதுக்கான பாதைங்க. வில்லேஜுக்கு பார்த்தீங்கன்னா ஒட்டுன மாதிரி இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு அந்த வினாங்கோயில் இருக்குது பார்த்தீங்களா, அது வரைக்கும் வந்துங்க உங்களுக்கு ரோடு இருக்குதுங்க. அதுலேருந்து கிழக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினாறு அடி அகலமுள்ள மண் தடங்க. எல்லாமே நாட்டு தென்னை மரங்க. இந்த மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு இருபத்தஞ்சி வயசு ஆச்சுங்க. வில்லேஜுக்கு ஒட்டுன மாதிரியே இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. மரம் எல்லாமே நல்லா காப்பில் இருக்குதுங்க. இந்த தோப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறு சர்வீஸ் வந்துருங்க. வாரத்தில் வந்து ரெண்டு நாள் கூட்டுங்க. அது போக பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு போர்வெல் இருக்குதுங்க. இது அந்த போர்வெல்லுங்க. போர்வெல் பார்த்தீங்கன்னா ஜலமூலையிலே அமைஞ்சிருக்குதுங்க. இதோட ஆழம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அறுநூற்றி ஐம்பது அடி தான் ஓட்டிக்கிறாங்க. அதுக்கு மேலே ஓட்டலைங்க. நல்லா தண்ணி ஆயிடுச்சுங்க. ஓட்டுறக்கு ஓட்ட முடியலைங்க. இதான் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளே வரக்கான பாதைங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாயு மூளை கட்டாயி ஜலம் மூளை இழுத்த மாதிரி இருக்குங்க. வாஸ்துக்கு வந்துருங்க பூமிங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு அளவான ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று இருக்குதுங்க. மரம் எல்லாமே நாட்டு தென்னை மரங்க. கிழவோடு பார்த்தீங்கன்னா அந்த மக்கா மக்காணி பயிர் தான் பார்த்தீங்கன்னா பவுண்ட்ரிங்க. காடு வந்து தோப்பு வந்து தெற்கு வடக்கு நீலியாக அமைஞ்சிருக்குதுங்க.
வண்டி விட்டு அந்த உண்டு காட்டுக்கள் எல்லாம் ஓலை ஓட்டி விட்டு எங்க வண்டி வந்து இப்படி திரும்பி போயிடும், அந்த வண்டி இப்படி திரும்பி போயிடும்.
சின்னதாக ஒரு ஒரு மாட்டு செட்டு ஒன்று இருக்குதுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா pap வாய்க்கால் வந்து பூமிக்கு நடுவாலேயே போயிட்டுருக்குதுங்க. இதான் வாய்க்காலுங்க. இந்த ரெண்டு ஏக்கரில் பார்த்தீங்கன்னா அரைவாசிக்கு வந்து pap வாய்க்கால் தண்ணி பாயிங்க, அரைவாசிக்கு பாயாதுங்க. பாத்ரூம் வசதியோடு இருக்குதுங்க வீடு. சும்மா அளவான ஃபார்ம் ஹவுஸுங்க இது. கூட்டு கிணத்துல பார்த்தீங்கன்னா வாரத்தில் வந்துங்க ஒரு ரெண்டு நாள் தண்ணி பாயிங்க. சர்வீஸ் இங்கே தான் இருக்குங்க. ஒரு ஏழரை ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் வந்துருங்க. ஒரு ஏழரை ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் வந்துருங்க. அது போக போர்வெல் தனியாக வந்துருங்க. கிணறு மட்டும் வாரத்தில் வந்து ரெண்டு நாள் கூட்டுங்க.
போதுங்க.
இங்கே ஸ்டார்டர் மாட்டிக்கிறாங்க. ஏழரை ஹெச்பிங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கராங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்துங்க எழுபது லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கராங்க. இந்த தோப்பு பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.